Hello, praise Lord. நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட 94ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறார், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. பிரியமானவர்களே, நம் கால் சறுக்கும் போது, நம்முடைய கால் சறுக்குகிறது என்ற நிலை வரும்போது, நாம் கால் சறுக்குகிறது என்றால் நம்முடைய நடக்கும்போது சறுக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே சரிவு ஏற்படுகிற சமயத்தில் எல்லா நாட்களும் எல்லா நேரமும் ஒரே ஏற்றமாகவே ஒரே ஆசீர்வாதமாகவே இருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. ஒரு ஏற்றம் இருக்கும்போது ஒரு தாழ்வு இருக்கும், ஒரு ஆசீர்வாதம் இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில் ஒரு குறைவுகள் வரலாம், சறுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். அந்த சூழ்நிலையில் ஆண்டவரை நோக்கி நாம் விண்ணப்பம் செய்யும்போது நம்மை ஆண்டவர் தாங்குகிறவராக இருக்கிறார். யார் எப்படி தாங்குகிறார்? தன்னுடைய கிருபையினாலே, தன்னுடைய இரக்கத்தினாலே, தன்னுடைய தயவினாலே நம்மை தாங்குகிற தேவனாக இருக்கிறார். அதைத்தான் இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. இந்த நாளில் கூட இந்த மாதிரியான என்னுடைய தொழில் என்னுடைய சரிவை சந்தித்து கொண்டிருக்கிறது, என்னுடைய படிப்பில் சரிவை நான் காண்கிறேன், என்னுடைய ஊழியத்தில் சரிவு ஏற்படுகிறது, என்னுடைய பிஸ்னஸில் சரிவு, என்னுடைய வேலையில் சரிவு, என்னுடைய உத்தியோகத்தில் சரிவு ஏற்பட்டிருக்கிறது, ப்ரொமோஷனுக்கு பதிலாக டீப்ரொமோஷனோ அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சரிவு, நன்றாக இருந்த உடல்நிலையில் சரிவு ஏற்படுகிறது என்று கூட நீங்கள் நினைக்கலாம். அதில் கூட நீங்களும் நானும் ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த சரிவை நீக்கி போடுங்கப்பா, என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிற இந்த சரிவை மாற்றி போடுங்க, என்னுடைய பரிசுத்த குலைச்சலுக்கு காரணமாக இருக்கிறதான அந்த பாவங்களை மாற்றி போடுங்க, என்னை ஆசீர்வாதம் அடையாதபடிக்கு சறுக்க நினைக்கிற எந்த சறுக்களை மாற்றி போடுங்க, அப்படி கிருபையினால் என்னை தாங்குங்க என்று சொல்லும்போது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை தாங்குகிறார், ஏந்துவார், தம்முடைய தப்புவிப்பார், சுமப்பார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 91ஆம் சங்கீதத்தில் கூட பார்க்கும்போது அவர் நம்முடைய கால் கல்லில் இடராதபடிக்கு தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுத்து அவர்கள் தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போகும்படி ஆண்டவர் செய்கிறவராக இருக்கிறார். ஆண்டவரை பார்க்க முடியாது, அவருடைய தூதர்களை பார்க்க முடியாது, ஆனால் அவருடைய கிரியைகளை நம்மால் பார்க்க முடியும். அவர் செய்கிற அற்புதங்களை நம்மால் பார்க்க முடியும், அவர் செய்கிற அதிசயங்களை நாம் பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்வதே அவருடைய அற்புதத்தினாலே, நாம் எல்லாரும் அவருடைய அதிசயத்தினாலே உயிர் வாழ்கிறோம். ஆகவே இந்த நாளில் கூட ஆண்டவரிடத்துல நாம் சொல்லுவோம், ஆண்டவரே என்னுடைய இந்த சறுக்கலை நீர் மாற்றுங்க ஆண்டவரே, மறுபடியும் என்னை உயர்த்தும், என்னுடைய படிப்பில் உயர்த்தும், என்னுடைய வேலையில் உயர்த்தும், என்னுடைய பிஸ்னஸில் உயர்த்தும், என்னுடைய ஊழியத்தில் உயர்த்தும், என்னுடைய சுகத்தை உயர்த்துங்க என்று சொல்லுங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்ம பெரிய காரியத்தை செய்ய வல்லமையுள்ள தேவனாக விசுவாசிப்போம். பிரார்த்தனை செய்வோமா?
எங்கள் அன்பு நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே கூட ஆண்டவரே, நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். 94ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்தில் சங்கீதக்காரன் சொன்னது போல நாங்களும் சொல்லுகிறோம் ராஜா, எங்கள் கால்கள் சறுக்குகிறது என்று சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை எங்களை தாங்குகிறது என்ற அந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே கூட எங்களுடைய வாழ்க்கையில சறுக்கலை ஏற்படுத்துகிறதான எல்லா ஆண்டவரே, எங்கள் படிப்பிலே சறுக்கல், எங்களுடைய வேலையிலே, எங்களுடைய தொழிலிலே, எங்களுடைய ஊழியத்தில் இருக்கிற எல்லா சறுக்கல்களை நீர் மாற்றி போடுங்க, ஏற்றத்தை உண்டாக்குங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உங்கள் மேலே உம்முடைய தயவினால், உம்முடைய இரக்கத்தினால், உம்முடைய கிருபையினால் எங்களை தாங்குவீராக. எங்களுக்கு வேண்டியதான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக, ஏற்றத்தை உயர்வை கட்டளையிடுவீராக ராஜா. எல்லா சறுக்கல்கள் எல்லாம் மாறட்டும். தூதர்களை அனுப்பி எங்களை உள்ளங்கைகளிலே தாங்கி கொண்டு போகிற தேவனே, எங்களை தாங்கி தப்புவித்து வழிநடத்துங்க ஆண்டவரே. எங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிறோம். எல்லா சறுக்கல்கள் எல்லாம் மாறட்டும். இனிமேல் உயர்வு மாத்திரமே எங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா எங்களுக்கு ஆபத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். இந்த நாளில் கூட நம்முடைய எல்லா சறுக்கல்களையும் ஆண்டவர் இன்றைக்கு மாற்றப் போகிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.